வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆங்காங்கே மழை பொழிந்தாலும் எங்கள் ஊரில் மழை இல்லை என்று ஆங்காங்கே தகவல். இப்படி குடியாத்தம் பகுதி, அதேபோல் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் டெல்டாவில் பெய்தாலும் முத்துப்பேட்டை பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் பொய்த்திருக்கிறது, ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் பிற இடங்களில் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களிலே மழை இப்பொழுது தேவையில்லை என்ற ஒரு தகவல். அதாவது அச்சப்படும் வகையில் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. வைக்கோல் சேமிப்பு முதல் அறுவடையை தானியங்களை உலர்த்துதல், பாதுகாத்தல், மீட்டெடுத்தல், அறுவடை செய்தல் அனைத்திற்குமே இடையூறு கொடுக்கும் மழை. இது எப்பொழுது நிற்கும் என்றும், அறுவடையை முடித்தவர்கள் விதைத்தவர்கள் தண்ணீர் எப்பொழுது நீர் தேங்கும் வகையில் வயலில் எப்பொழுது தண்ணீர் கிடைக்கும் என்றும் வினாக்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஈரோடு மாவட்டம் ஈரோடு பவானியில எப்பொழுது நல்ல மழை பொழியும்? சேலம் மாவட்டம் எடப்பாடியில மழை பொழிவு இல்லை, ஆனால் பல்வேறு பகுதிகளில் சேலம் மாவட்டத்தில் பொழிந்திருக்கிறது. எடப்பாடிக்கு எப்பொழுது மழை? நிலக்கடலை விதைக்க வேண்டும், வயலிலே உழ வேண்டும், காய்ந்திருக்கிறது, எப்பொழுது மழை என்று வினா. இப்படி பேரணாம்பட்டு மழை இல்லை என்று அங்கிருந்து ஒரு தகவல். பல்வேறு இடங்களில் பொழிந்திருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒரே ஒரு தகவலை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். பெய்வது தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டுக்கான மழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கானது. ஆனால் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொழியும். அது இடிமழையாக, வெப்பச்சலன இடிமழையாக ஒதுக்கி ஒதுக்கி தான் பொழியும். தமிழ்நாட்டு கரைக்கு அருகிலே ஏதேனும் நிகழ்வு இருந்தால் அல்லது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு பரந்த வடிவிலே பரப்பில் கூடுதலாக விட்டம் பெரிதாக தமிழ்நாட்டு கரையை தொட்டுக்கொண்டு அது மத்திய வங்க கடற்பகுதியிலேயே ஒடிசாவில் இருக்கும் பொழுது ஒரு பரந்த வடிவத்தில் விட்டத்தை பெரிதாக ஒரு காற்று சுழற்சியாக இருந்தால் கொஞ்சம் பருவமழை போல் மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கும் கொடுக்கும். அப்படித்தான் மே மாத இறுதியிலே கொடுத்தது. பருவமழையை தொடக்கும் போது மே 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை கொடுத்தது, 31ஆம் தேதி வரை கொடுத்தது. ஜூன் பிறந்ததுதான் ஓய்ந்தது. இப்பொழுது ஜூன் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியிலிருந்து மழை என்று சொல்லியிருந்தோம், தொடங்கியது. அந்த மழை 16ஆம் தேதி வரை என்று சொல்லியிருக்கிறோம். அது நாளை மறுநாள் 17ஆம் தேதி வரை நீட்டித்திருக்கிறோம். அது தென்மேற்கு பருவமழையாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கு தூறல் சாரலாக என்று சொல்லியிருக்கிறோம் என்பதை நாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஓகே, சரி, இன்றைக்கு மழை பொழியுமா? இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் நனைக்கு மழை, தூறல் மழை தருகிறது வட கடலோரம் வரைக்கும். சரியா சொல்லப்போனால் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் லேசான மழை ஒரு இரு இடங்களிலே இருக்கலாம். கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், அதாவது பெங்களூரோட எல்லையோரம் ஒசூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் சேலம், ஈரோடு பகுதிகளுக்கு சாரல் மழையும், நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலையில கன மிக கனமழை பொழிவையும், வால்பாறை நீலகிரிக்கும் கன்னியாகுமரிக்கும் நிறைய மழைப்பொழிவையும், குற்றாலத்திற்கு நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். பிற பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமழையும், அதை தாண்டி கிழக்கே உள்பகுதிகளுக்கு சாரலையும் தூறலையும், வங்கக்கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலையும், ஒரு சில இடங்களிலே லேசாக ஒரு மெல்லிய தூறலையும் வானவில் தோன்றும் தூறலையும் கொடுக்கும். வானவில் தோன்றும் தூறல் எப்படின்னா நிறப்பிரிகை ஏற்படுத்தக்கூடிய மெல்லிய தூறல் மட்டும் இருக்கும். அது என்ன செய்யும்னா வானவில்லை தோன்றுவிக்கும். ஆனால் அது ஒரு மழை பெரிதாக இருக்காது. அதாவது ஒளிக்கதிர் ஊடுருவும் வகையில் இருக்கும் அந்த தூறல்ல, புரியுதுங்களா? அந்த மாதிரி அது ஒரு பெரிய தூறல், பெரிய மழை இருக்காது என்று தான் சொல்கிறேன். அடுத்தபடியாக அது வங்க கடலோரத்திற்கு வானவில்லை ஏற்படுத்தும் மழையாகவும், மாலையில் உள்ளே போக போக மேற்கே அது லேசான மழையாகவும், கேரள எல்லையோரத்தில் கனமழையாகவும், நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி, குற்றாலம் பகுதிகளில் கனமிக மழை பொழிவாகவும் இருக்கும். குற்றாலத்தில் மழை இருக்காது, சாரல் வரும். குற்றாலத்திற்கு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் நீர் வரும். அதேபோல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, மறையூர் பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்.
இதுதாங்க மழை. சரி, எங்களுக்கு எப்பதான் மழை பெய்யும்? பெய்யும் எப்பொழுது பெய்யும் என்று கேட்பவர்களுக்கும் எப்பொழுது நிற்கும் என்பதற்கும் இது தகவலாக சொல்கிறேன். இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 3 நாள் தான். அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் தீவிரம். வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கும், உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும். அது தூறல் நனைக்கும் மழையாக தான் இருக்கும். வங்க கடலோரம் பெரிதாக இருக்காது. அடுத்த சிஸ்டம் வந்து 22ஆம் தேதி. 22ஆம் தேதி மேற்கு வங்கம் வழியாக அது பாகிஸ்தான் எல்லையோரம் போகுது. அதாவது வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து வழியாக மேற்கு வங்கம் வழியாக பாகிஸ்தான் போகுது. அதனால அது பெரிதாக தென்மேற்கு பருவமழையே கேரளாவில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடுக்காது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். அது மிக தீவிரம் குறைந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். நல்ல ஒரு வலுவான மழை என்றால், நல்ல ஒரு வலுவான நிகழ்வு என்றால் இந்த மாத இறுதியிலே எதிர்பார்க்கலாம். ஜூன் 28, 29, 30 தேதிகளிலே நல்ல ஒரு வலுவான நிகழ்வு வடக்கு அந்தமான் பகுதி முதல் வடக்கு ஆந்திர பிரதேசம் வரை, வடக்கு வங்கக்கடற் பகுதிகளில், வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் அது நிலை பெற வாய்ப்பு இருக்கு. இதனால தென்மேற்கு பருவமழை மாத இறுதியில தீவிரமடையும். அதற்கு இடையில இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வு 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மழை. அடுத்தது 22லிருந்து 27 வரை தீவிரமில்லாத ஒரு தென்மேற்கு பருவமழை அவ்வப்பொழுது வெப்பச்சலன இடிமழையாக தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே கொடுக்கும். மாத இறுதி தான் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்போ எல்லோருக்கும் இந்த தகவல், மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் மழை எப்பொழுது நிற்கும் என்றவர்களுக்கும் இது ஒரு விடையாக அமைந்திருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அணைகள் எப்பொழுது நிரம்பும் என்ற கேள்வி. இன்றிலிருந்து 3 நாள் பெய்யக்கூடிய மழையே, நீலகிரியில் பெய்யக்கூடிய மழை பவானி சாகருக்கு நீர்வரத்தை ஒரு 3 நாட்களுக்கு கொடுக்கும். மாயாறிலையும் கொடுக்கும், இப்படியே பில்லூர் அணைக்கும் கொடுக்கும், வால்பாறைக்கும் கொடுக்கும், அது பரம்பிக்குளத்திற்கு கொண்டு வரும், அமராவதிக்கும் கொடுக்கும், அதே போல திருமூர்த்திக்கும் கொடுக்கும், முல்லை பெரியாருக்கு கொடுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட அணைகளுக்கு நல்ல நீர்வரத்தை கொடுக்கும், திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல நீர்வரத்தை கொடுக்கும், வைகைக்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கபினியை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. கபினி நிரம்பி காவிரியில் தண்ணீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. அந்த தண்ணீர் 3 நாள் தான் வரும். ஏனென்றால் அப்புறம் நின்று போய்விடும். மீண்டும் தீவிரம்னா மாத இறுதி தான். ஆக 2-3 நாட்களுக்கு கொஞ்சம் ஏற்றினாலும் பிறகு இறங்குமுகத்துக்கு போனாலும் திறப்புக்கு சமமான ஒரு திறப்பை விட சற்று பாதி, திறப்பில் பாதி நீர்வரத்து இருக்கும்.
மீண்டும் ஒரு தீவிர மழைன்னா மாத இறுதி நாளில் இருக்கும். ஜூலையில் 3 நிகழ்வு இருக்கு. அந்த 3-4 நிகழ்வு இருக்கு. 2 நிகழ்வு வலுவான நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு, ஒரு காற்று சுழற்சி. இது ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அணைகளை நிரப்பும். ஆகஸ்டில் வட இந்தியாவில் தான் தீவிரமாக இருக்கும், கர்நாடகாவில் தீவிரமாக இருக்கும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் செப்டம்பர் அக்டோபர் நல்ல ஒரு தீவிரம் இருக்கும். ஆக ஏறுமுகத்துக்கு சென்று மீண்டும் இறங்கு முகத்துக்கு அணைகள் போனாலும் மீண்டும் ஏறுமுகத்திற்கு போய் நிரப்பும் என்பதில் மாற்றம் இல்லை. புரிந்திருங்கள். வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.